வணக்கம் நேர்களை ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்கள் என்புடன் வரவேற்கிறோம் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விலை வரத்தை பார்க்கலாம் தினசரி விலை வரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஈரோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது பருந்துரையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது கோபிசெட்டிப்பாளையத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் எட்டு காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் நாற்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரைலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஐந்து ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது சேலத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் பனங்காலி அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது ஆத்தூரில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களையும் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலும் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்